இது வந்து சாலை மீன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடியும் கொஞ்சம் போட்டு விரவி வச்சுருக்கேன். கெட்டு போயிடாமல் இருக்க நேரத்தோடயே கழுவி வச்சுருக்கேன். இது வந்து இறால் மீன். இது வந்து இதையும் கழுவி கொஞ்சம் வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, உப்பு போட்டு விரவி வச்சுருக்கேன். இனிமேல் தான் சமையல் ஆரம்பிக்க போகிறேன். மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு சாலை மீன் குழம்பும் இறால் மீன் பொரியலும் வைக்க போகிறோம் இன்றைக்கி. இது குழம்புக்கு அரைக்க போகிறேன். தேங்காய் சீரகம் ஏற்கனவே தனியாக அரைச்சிட்டேன். இப்போது இந்த மல்லிப்பொடி, வத்தல் பொடி போட்டு அரைச்சி வெங்காயம் போட்டு நச்சு வலிக்க போகிறேன். ஒன்று ரெண்டாக அரைச்சி வலிக்க போகிறேன் வெங்காயத்தை. இப்போ இதுக்கு மிளகாத்த பொடி சேர்த்துக்கலாம், வத்தல் பொடி, குழம்பு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா வத்த பொடியும் மல்லிப்பொடியும் நல்லா அரைச்சாச்சு. அதை அரைச்சி நல்லா ரெண்டும் ஒன்றா போட்டு அரைச்சி வச்சா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பும் நல்லா சேர்ந்தாக்கில் நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி வைக்க போகிறேன். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா செக்கெண்ணெய், நல்லெண்ணெய் குழம்புக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம் குழம்பு. இப்போ பொடிசாக மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நாங்கள் எப்பவும் சின்ன வெங்காயம் தான் சேர்ப்போம். ஒருவேளை கிடைக்காத பட்சத்தில் இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது நல்லா உடம்புக்கும் நல்லது, குழம்புக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இந்த அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை நல்லா எண்ணெயில் கிண்டி விட்டு எண்ணெயிலே கொஞ்சம் திவங்கட்டும்.
உப்பு சேர்த்துக்கணும். ஏற்கனவே மீனில் கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுருக்கேன். குழம்புக்கு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் போட்டுக்கணும், காணாட்டா பிறகு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளி இருந்தால் போட்டுக்கலாம். நாங்கள் தக்காளி போடலை இன்னைக்கு. மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வேறு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும் குழம்புக்கு. குழம்புக்கு தேவையான புளியை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு புளி எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிடலாம். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா நம்ம கரைச்சி சேர்த்துக்கணும். நான் ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை புளியை கரைச்சி சேர்த்துக்கேன். நான் மாங்காய் துண்டு போட போகிறேன். அதனால் புளி பார்த்து நம்ம சேர்த்துக்கணும். மாங்காய் தக்காளி சேர்த்தா புளிப்பு அதிகமாக தெரியும். அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கணும். இப்போ கொதிச்சு வருது குழம்பு. இந்த நேரத்தில் மீனை போட்டுடலாம். குழம்பு கொதிச்சுட்டான்னு பார்க்கணும். வச்சுட்டு இப்போ மீன்லாம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ அந்த நேரத்தில் தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை குழம்புக்கு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவை தேங்காய் பால் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி போடணும். நாங்கள் தேங்காய் அரைச்சி தான் போடுவோம். மீன் கரைஞ்சிடக்கூடாது. நான் போட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது. அதனால் கரையாது மீன். முதலையே நம்ம சேர்க்கறதுனால கரையாது. இன்னமும் கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. அப்படியே கொதித்து அதே வேகும். இப்போ இந்த மாங்காயை சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் கொதித்து நல்லா வேகட்டும்.
நம்ம கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது, ஏன்னா மீன் வந்து நொறுங்கிடும். மீன் போட்ட உடனேன்னா கரண்டியை போட்டு கிண்டலாம். இப்போ மீன் வெந்துட்டு இப்போ சுற்றி விட்டால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து குழம்பு குழம்பை இறக்கிடலாம். ம் குழம்பு இப்போ மசாலா வாடெல்லாம் போய் இப்போ குழம்பு நல்லா மீன் குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு நல்லா திக்காக வற்றிட்டு நல்லா இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். இறால் மீன் பொடி பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம் இறால் மீன் பொரிக்கிறதுக்கு. இறாலுக்கு தேவையான கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு சின்ன பச்சை மிளகாய் ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவேன். இந்த வெங்காயத்தையும் அதில் சேர்த்து. இறாலுக்கு நிறைய வெங்காயம் மசாலா போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்து நான் இது வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் பொடி உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே இறாலில் உப்பு போட்டு விரவி வச்சுருக்கேன், மசாலாவும் உப்பும். ஆனால் இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்க்கணும், கொஞ்சமாக தான் மசாலா சேர்த்துருக்கேன், பேருக்கு தான் போட்டு வச்சுருக்கேன். கழுவிட்டு கொஞ்சமாக போட்டு மசாலா போட்டு உப்பு போட்டு விரவி வச்சுருக்கேன். ஏன்னா கெட்டு போயிடக்கூடாது மீன். சமையல் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் லேட்டாகும்ல, அதனால் இப்படி மசாலா போட்டு விரவி வச்சுட்டா ஒன்றும் செய்யாது, அது அப்படியே இருக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு. நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சுனாலும் சமையல் பண்ணலாம். வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ நம்ம இறாலை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த இறால் அவ்வளோத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். அப்போ தான் இறால் வேகும். அதில் இருக்க உப்பே போதும். காணாட்டா பார்த்து தான் போட்டுக்கணும். தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கணும். இன்னும் தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். இறால் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் அதை சேர்க்கணும். இது நல்லா வத்திரும். இறால் நல்லா தொக்கு மாதிரி வரும். நல்லா வத்திரும் தண்ணி. அது நல்லா வேகணும். இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வேகட்டும். தீயை அரை தீயாக வச்சு நல்லா வேகணும். நின்று வெந்தால் தான் நல்லா வேகும் சீக்கிரம். கிண்டி விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ இறால் நல்லா வெந்துக்கிட்டு நல்லா வெந்துட்டு முக்கால் வேக்காடு வெந்துட்டு இப்போ இந்த தேங்காய் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கிண்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த மசாலா வேகுற வரைக்கும், இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டு உப்பு எதுவும் சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கிடணும். நல்லா சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தொக்கு மாதிரி நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா இந்த தேங்காய் மசாலா நல்லா வேகணும். அதாவது இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வேகணும். வேகும்போது இந்த தொக்கும் இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு வேணுன்னா நம்ம போட்டுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சேனல் நம்ம சேனலை பார்க்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த தேங்காய் மசாலா நல்லா வேகட்டும்.
இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு நல்லா இறால் நல்லா வெந்துட்டு மசாலா வாடெல்லாம் போயிட்டு இப்போ இறக்கிடலாம் நம்ம. இது நல்ல இறால் தொக்கு தொக்கு மாதிரி. ஏன்னா புளி சேர்க்கலை, தக்காளி புளிலாம் சேர்க்காம இது நல்லா தொக்கு மாதிரி, பொரியலாக இல்லாமல் நல்லா மசாலாவாக தொக்கு மாதிரி நல்லா மசாலாவாக இருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். மெதுவாக அப்படி ஒரு கிண்டி மட்டும் கிண்டி.